வணக்கம் மக்களே, கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட பலருக்கும் பல திரைப்படங்களில் பாடல்களை எழுதியவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். குறிப்பாக பல காதல் மற்றும் தத்துவ பாடல்களை ரெண்டு பேருக்குமே எழுதியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இவங்களை தவிர ஜெமினி கணேசன், முத்துராமன், ஜெய்சங்கர் உள்ளிட்ட பல நடிகர்களுக்கும் மனதை மயக்கிற பாடல்களாக எழுதி கொடுத்துருக்காங்க கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். ஆரம்ப காலத்தில் சினிமாவில் இவர் ஒரு கதாசிரியரை தான் அறிமுகமாயிருக்காங்க. சில படங்களுக்கு வசனங்களும் எழுதியிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் நாடோடி மன்னன் படம் எடுத்தபோது அந்த படத்தோட வசனத்தில் பெரும் பங்கு ஆற்றியவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தான். சில சரித்திர கதைகளையும் எழுதியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சரித்திர கதைகளெல்லாம் திரைப்படங்களாகவும் வந்திருக்கு. அதுக்கப்புறமா பாடல்களை எழுத துவங்கிட்டாங்க. கதாசிரியர், வசனகர்த்தா, தயாரிப்பாளர்னு பல அவதாரங்களை எடுத்தாலும் பாடலாசிரியராக தான் அவர் ரசிகர் மத்தியில் அதிகமாக பிரபலமானாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் அவரோட பாடல் வரிகள் இருந்த அர்த்தமும் ஆழமும் தான். சிவாஜி படங்களில் இவர் எழுதிய பல தத்துவ பாடல்கள் இன்றைக்கும் பலருக்கும் ஒரு பிடிச்ச பாடலாக தான் இருக்குதுன்னே சொல்லலாம். குறிப்பாக சட்டி சுட்டதடா கை விட்டதடா, ஆறு மனமே ஆறு போன்ற பாடல்கள்லாம் காலத்தால் அழிக்க முடியாத காவியங்கள் கூட சொல்லலாம். கவிஞர் கண்ணதாசன் எப்போது தயாரிப்பாளராக அவதாரம் எடுத்தாரோ அப்போருந்தே அவருக்கு பிரச்சனைகள்லாம் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். கடனாளியாகவும் மாறிட்டாங்க கடைசியில். அதனால் சில சொத்துக்களையும் விற்றாங்க. மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. கவிஞர் கண்ணதாசனோட கதை வசனம்லாம் எழுதி தயாரித்து உருவான படம் தான் சிவகங்கை சீமையிலே. இந்த படம் சிவாஜியோட வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் வெளியான அன்னைக்கே வெளியாயிருக்கு. சிவாஜி படம் வரவேற்பு பெற்றதுனால சிவகங்கை சீமையில் என்ற படம் வெற்றியை பெறலன்னே சொல்லலாம். இதை பார்த்த நடிகர் சிவாஜி கணேசன் கவிஞர் கண்ணதாசனோட உதவியாளர்கிட்ட சொல்லியிருக்காங்க, இனிமேல் கண்ணதாசனை பாடல் எழுதுறதை மட்டும் கவனம் செலுத்த சொல்லுங்கள், கதை வசனம் தயாரிப்புன்னு எதுவும் எதுவுமே வேண்டான்னு சொல்லியிருக்காங்க சிவாஜி கணேசன் அவர்கள். சிவாஜியோட அறிவுரையை கண்ணதாசன் அவர்களும் கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவர் கதை வசனம்லாம் எழுதுறதே இல்லை. ஆனால் அடுத்து ஒரு முறை சந்திரபாபுவை வச்சு கவலையில்லாத மனிதன் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த படம் படுதோல்வி ஆயிடுச்சுனே சொல்லலாம். இதனால் கவிஞர் கண்ணதாசன் கடனாளியாகவும் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் மன உளைச்சலுக்கும் ஆளாயிட்டாங்க கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இந்த படத்தோட ஷூட்டிங் நடக்கும்போது நடிகர் சந்திரபாபுவை ஒரு முறை தன்னோட காரிலே கூட்டிகிட்டு போயிடலாம் ஷூட்டிங்க்குன்னு நினச்சி அவரோட வீட்டு முன்னாடி ரெண்டு மணி நேரம் காத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் நடிகர் சந்திரபாபு அவர்கிட்ட சொல்லாமல் பின்வாசல் வழியாக வெளியே போயிடுறாங்க. இதை பற்றி உதவியாளர்கிட்ட கேட்டோன்னா அவர் முன்னாடியே போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கவிஞர் கண்ணதாசன் மிகவும் மன மனமுடைஞ்சு போயிடுறாங்க. அப்புறம் ஸ்டூடியோவில் போய் கேட்டால் அங்கேயும் வரலன்னு சொல்லிடுறாங்க. அப்போ எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கிட்ட சொல்லி கவிஞர் கண்ணதாசன் வருத்தப்படுறாங்க. என்னோட நண்பன் முதலமைச்சர் கருணாநிதியை பார்க்கணுன்னா கூட வெயிட் பண்ணி இதுவரையும் பார்த்ததில்ல. ஆனால் இவருக்காக இவர் வீட்டு வாசலில் ரெண்டு மணி நேரம் காத்திருந்தேன். ஆனால் இவர் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிட்டாங்கன்னு சொல்லி அழுகவும் செஞ்சுருக்காங்க. இந்த படத்தோட தோல்விக்கு நடிகர் சந்திரபாபுவோட இந்த செயல்களும் காரணம்னு சொல்கிறாங்க. உங்களுக்கும் கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.